காலு கீழே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மேல யார பாத்துக்கிட்டு இருக்க? யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
சில நாட்களுக்கு முன்னாடி நண்பர்களோட சேர்ந்து கிணற்றுல குளிக்கலாம்னு போயிருந்தேன். கிணற்றுக்குள்ள பார்த்தப்பதான் தெரிஞ்சது உள்ள மூணு அடி நீளமுள்ள தண்ணீர் பாம்பு ஒண்ணு இருக்குன்னு. தண்ணீர் பாம்புகள்னால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. பின்பு மெதுவா அதை பயமுறுத்திராம தண்ணிக்குள்ள இறங்கி பக்கத்துல நீந்தி போய் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள நீந்தினபடியே என்னை பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் தண்ணிக்குள்ள முங்கு நீச்சல்லையே நீந்தி உள்ள போயிருச்சு. இதே மாதிரி தான் அனைத்து வகை பாம்புகளுமே. மனிதர்களாகிய நம்மளை பார்த்தாலே பாம்புகளுக்கு பயம்தான். நம்மளை பார்த்த உடனே நம்மகிட்ட இருந்து விலகி போக தான் பார்க்கும். நம்மளை தாக்கணும்னு நினைக்காது. நம்ம தான் அதுங்களை சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல. இந்த தண்ணீர் பாம்புங்க நீர் மற்றும் நிலம் ஆகிய இரண்டுலையுமே வாழும். நீர்நிலைகள்ல இருக்கிற உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடும். அதுலயும் குறிப்பா மீன்களை வேட்டையாடுறதுல சிறந்தது. மற்ற பாம்பு வகைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது தண்ணீருக்குள்ள அதிக நேரம் இதுங்கனால மூச்சை அடக்கி இருக்க முடியும். மிகவும் அழகான நஞ்சில்லாத பாம்பு இனம் தான் இது. நீங்க இந்த தண்ணீர் பாம்புகளை இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா கருத்துரை பெட்டியில சொல்லுங்க.
வட்டா மாமே.